அற்ப வாழ்வென்று ஆர் நினைத்தார்? அற்ப வாழ்வென்று ஆர் நினைத்தார்? அடுத்த நொடியென்ன ஆகும் என அறிய முடியாத அற்ப வாழ்வு. அடுத்த நொடியென்ன ஆகும் என அறிய முடியாத அற்ப வாழ்வு. மூச்செப்போ நிற்குமென்றோ, இதயம் எப்போது இயங்காதிருக்குமென்றோ, நதியாக ஓடும் இரத்தமெப்போ ஓடாது உறையுமென்றோ, நரம்புகள் உணர்வை எப்போ தொலைக்குமென்றோ, உறுதி எலும்புகள் உடைந்தெப்போ நொறுங்குமென்றோ, இறுகித் தசைகள் சுருங்கி விரியாமல் விறைக்குமென்றோ, புலன்கள் வேலை செய்ய மறுக்குமென்றோ, நினைவுகள் எப்போது நிலை குலைந்து போகுமென்றோ, கனவுகள் எந்த கணத்தில் கலையுமென்றோ புரியாது. அற்ப ஆயுள் பூரணமாய் நிறையுமென்று திருவோடு சொத்து செல்வங்கள் காணி பூமி தேடி குவிக்கின்றோம். அடுத்த நொடியென்ன ஆகும் என அறிய முடியாத அற்ப வாழ்வு. மூச்செப்ப நிற்குமென்றோ, இதயம் எப்போது இயங்காதிருக்குமென்றோ, நதியாக ஓடும் இரத்தமெப்போ ஓடாது உறையுமென்றோ, நரம்புகள் உணர்வை எப்போ தொலைக்குமென்றோ, உறுதி எலும்புகள் உடைந்தெப்போ நொறுங்குமென்றோ, இறுகித் தசைகள் சுருங்கி விரியாமல் விறைக்குமென்றோ, புலன்கள் வேலை செய்ய மறுக்குமென்றோ, நினைவுகள் எப்போது நிலைகுலைந்து போகுமென்றோ, கனவுகள் எந்த கணத்தில் கலையுமென்றோ புரியாது. அற்ப ஆயுள் பூரணமாய் நிறையுமென்று திருவோடு சொத்து செல்வங்கள் காணி பூமி தேடி குவிக்கின்றோம். தேடுதற்கு எந்தெந்த வழியுண்டோ செல்கின்றோம். தேடுதற்கு எந்தெந்த வழியுண்டோ செல்கின்றோம். வரும் ஏதும் லாபமென்றால், வரும் ஏதும் லாபமென்றால் பிழை என்ன செய்தேனும் பெறத்தான் துடிக்கின்றோம். வரும் ஏதும் லாபமென்றால் பிழை என்ன செய்தேனும் பெறத்தான் துடிக்கின்றோம். பெரியோர் சிறியோர் ஏழை பணக்காரர் விரல்மிக்கோர் கோழை கற்றோர் கல்லாதோர் சிறுவர் இளைஞர் முதியோர் எவரும்தான் அற்பம் தன் வாழ்வென்று அறியாததை அடகு வைத்து மற்போர் புரிகின்றார். பெரியோர் சிறியோர் ஏழை பணக்காரர் விரல்மிக்கோர் கோழை கற்றோர் கல்லாதோர் சிறுவர் இளைஞர் முதியோர் எவரும்தான் அற்பம் தம் வாழ்வென்று அறியாததை அடகு வைத்து மற்போர் புரிகின்றார். வாழ்வு நிலையற்றதென்று எண்ணாது புண்ணியங்கள் சேர்க்க மறந்துவிட்டு, வாழ்வு நிலையற்றதென்று எண்ணாது புண்ணியங்கள் சேர்க்க மறந்துவிட்டு பண்ணுகிறார் பாவம் பழிகள். வாழ்வு நிலையற்றதென்று எண்ணாது புண்ணியங்கள் சேர்க்க மறந்துவிட்டு பண்ணுகிறார் பாவம் பழிகள். எதுவும் தான் கூட வராதென்ற உண்மை புரிந்தாலும் தேடி குவிக்கின்றார் திரவியங்கள்.
வாழ்வு நிலையற்றதென்று எண்ணாது புண்ணியங்கள் சேர்க்க மறந்துவிட்டு பண்ணுகிறார் பாவம் பழிகள். எதுவும் தான் கூட வராதென்ற உண்மை புரிந்தாலும் தேடிக் குவிக்கின்றார் திரவியங்கள். அனுபவிப்போர் யாரோ அறியாது சேர்க்கின்றார். அனுபவிப்போர் யாரோ அறியாது சேர்க்கின்றார். வாழ்வோடும் வரை தேவையானவற்றை வைத்து, வாழ்வோடும் வரை தேவையானவற்றை வைத்து அவை போதுமென்ற நிறைவு மனம் கொண்டு மற்றவர்க்கு நிதமும் குழி பறிக்க முயலாது பழிபாவம் தேடாது நிறைவாய் இவ் அற்ப வாழ்வை நிறுத்த யார் நினைக்கின்றார். அடுத்த நொடி என்ன ஆகும் என அறிய முடியாத அற்ப வாழ்வு. மூச்செப்போ நிற்குமென்றோ, இதயம் எப்போது இயங்காதிருக்குமென்றோ, நதியாக ஓடும் இரத்தம் எப்போ ஓடாது உறையுமென்றோ, நரம்புகள் உணர்வை எப்போ தொலைக்குமென்றோ, உறுதி எலும்புகள் உடைந்தெப்போ நொறுங்குமென்றோ, இறுகித் தசைகள் சுருங்கி விரியாமல் விறைக்குமென்றோ, புலன்கள் வேலை செய்ய மறுக்குமென்றோ, நினைவுகள் எப்போது நிலைகுலைந்து போகுமென்றோ, கனவுகள் எந்த கணத்தில் கலையுமென்றோ புரியாது அற்ப ஆயுள் பூரணமாய் நிலைக்குமென்று திருவோடு சொத்து செல்வங்கள் காணி பூமி தேடிக் குவிக்கின்றோம். தேடுதற்கு எந்தெந்த வழியுண்டோ செல்கின்றோம். வரும் ஏதும் லாபமென்றால் பிழை என்ன செய்தேனும் பெறத்தான் துடிக்கின்றோம். பெரியோர் சிறியோர் ஏழை பணக்காரர் விரல்மிக்கோர் ஏழை கோழை கற்றோர் கல்லாதோர் சிறுவர் இளைஞர் முதியோர் எவரும்தான் அற்பம் தம் வாழ்வென்று அறியாததை அடகு வைத்து மற்போர் புரிகின்றார். வாழ்வு நிலையற்றதென்று எண்ணாது புண்ணியங்கள் சேர்க்க மறந்துவிட்டு பண்ணுகிறார் பாவம் பழிகள். எதுவும் தான் கூட வராதென்ற உண்மை புரிந்தாலும் தேடி குவிக்கின்றார் திரவியங்கள். அனுபவிப்போர் யாரோ அறியாது சேர்க்கின்றார். அனுபவிப்போர் யாரோ அறியாது சேர்க்கின்றார். வாழ்வோடும் வரை தேவையானவற்றை வைத்து, வாழ்வு ஓடும் வரை தேவையானவற்றை வைத்து அவை போதுமன்ற நிறைவு மனம் கொண்டு மற்றவர்க்கு நிதமும் குழி பறிக்க முயலாது, மற்றவர்க்கு நிதமும் குழி பறிக்க முயலாது பழிபாவம் தேடாது நிறைவாய் இவ் அற்ப வாழ்வை நிறுத்த யார் நினைக்கின்றார். நிறைவாய் இவ் அற்ப வாழ்வை நிறுத்த யார் நினைக்கின்றார்.